மனித காலடியே அதிகம் படாத ஒரு கோயிலுக்குள்ள நாம போயிருக்கிறோங்க. இப்போ நேரம் சரியா மூணு மணி ஆகுதுங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரே கும் இருட்டாக இருக்குது.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது விசி எக்ஸ்ப்ளோரர், நான் வினோ. ஓகே மக்களே, இன்னைக்கு கோட்டையை தேடிகள பயணத்துல நம்ம எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிற கிருஷ்ணகிரி நகரினுக்கு மத்தியில இருக்கிற கிருஷ்ணகிரி கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோங்க. ஓகே மக்களே, இந்த கோட்டைக்கு மேல போயிட்டு அங்க என்னென்னலாம் இருக்கு, எப்படி எப்படி எல்லாம் பண்ணிருக்கிறாங்க, அதை நம்ம ரியலிஸ்டிக்கா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் வாங்க.
தமிழகத்தின் வடக்கு நுழைவாயில், இந்தியாவில் மாம்பழ உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம். கருப்பு கிரானைட் கற்கள் இங்கு ஏராளம். தேசிய நெடுஞ்சாலைகள் அதிகம் உள்ள ஊர் என்பதால் தமிழ்நாட்டின் பல நகரங்களை இணைக்கிறது. காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்றின் இதுவே நுழைவாயில் என பல சிறப்புகளை உடையது கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி என்ற ஊருக்கே இவ்வளவு சிறப்புகள் உள்ளதே, அப்படியானால் இங்கு ஒரு கோட்டை உள்ளது என்றால் அதற்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கும் என்ற ஆர்வத்துடன் சென்ற எனக்கு எனது எதிர்பார்ப்பில் சிறிதும் தொய்வு ஏற்படா வண்ணம் கோட்டையில் கட்டிடக்கலைகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் இரண்டாயிரம் வருட பழமையான பாறை ஓவியங்களும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. கோட்டையின் வரலாற்றை காணும் முன் கோட்டையின் பாதுகாப்பு அமைப்பினை பார்த்து விடலாம். இந்த கோட்டையின் அடிவாரம் வந்ததும் முதலில் தொல்லியல் துறையின் தகவல் பலகையினை நாம் காணலாம். இந்த கிருஷ்ணகிரியானது தருமபுரியிலிருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், பெங்களூருவிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், மாநில தலைநகரான சென்னையிலிருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது இந்த கிருஷ்ணகிரி கோட்டை. மலையின் பாதி தூரத்திற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் நம்மை வெகு விரைவில் தோய்வடைய வைத்துவிடும் இப்பாதை. மலையின் மீதம் இருக்கும் பாதையை இவ்வாறான கரடுமுரடான பாதையை நாம் கடந்து மேலே செல்ல வேண்டும்.
பாதி மலையை நம்ம ஏறிய பிறகு பாறையில் புடைப்புச் சிற்பமாக ஆஞ்சநேயர் இருப்பதை நாம் இங்கு பார்க்கலாம் மக்களே. ஆஞ்சநேயர் இங்கு இருப்பதை வச்சு விஜயநகர மன்னர்கள் இந்த கோட்டையை ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த இடத்துல இருந்து கோட்டை சுவரானது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. பாழடைஞ்ச நிலையில் இருக்கும் ஒரு கோட்டை சுவரை நாம் இங்கே பார்க்கலாம். இந்த சுவரையும் செங்கற்களையும் சுண்ணாம்பு கலவை வச்சே கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நிறைய கோட்டைகள் பற்றிய வீடியோ போட்டிருப்போம். தென்கரை கோட்டை, திண்டுக்கல் கோட்டை, நாமக்கல் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல கோட்டைகள் போட்டிருக்கிற மக்களே. ஸோ அந்த கோட்டைகளோட லிங்க்கும் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மேலே இருக்கும் கட்டிடக்கலைகளையும் சிற்பக்கலைகளையும் அதுபோக ஒரு பெரிய குகை இருக்கு மக்களே. இந்த அழகையெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் அந்த வழி தெரியாமல் மேலே போயிட்டு இருக்கிறேங்க. இங்க இருக்கிற இந்த அமைப்பை வைத்தே நல்லா தெரியுது மக்களே, இதுதான் வந்துட்டு கோட்டையினுடைய நுழைவு வாயிலா இருந்திருக்குதுங்க. இந்த இடத்துல இருந்து பாதை இரண்டாக பிரியுதுங்க. ஸ்ட்ரெயிட்டா நேரா நம்ம போனோம் அப்படின்னா மகாதீபம் ஏற்றும் இடம், அந்த இடத்துக்கு நம்ம போலாங்க. லெஃப்ட் சைடு இடதுபுறம் நம்ம திரும்பி போனோம் அப்படின்னா இஸ்லாமிய நண்பர்களுடைய புனித ஸ்தலமும், அப்புறம் கோட்டை சுவர்னுடைய அழகையும், அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த முக்கியமான குகையையும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே சுத்தி அந்த மகாதீபம் ஏற்ற இடத்தையும் நம்ம பார்த்துட்டு வரலாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு இடதுபுறம் திரும்பி புனித ஸ்தலம் இருக்கும் இடத்துக்கு போலாங்க. நமக்கு முன்னாடி இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பெரிய பாறை இருக்குதுங்க. ஸோ அதை வந்துட்டு ஒரு ஆங்கிள்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஷார்க்கினுடைய ஜா, அதாவது ஷார்க்கினுடைய வாய் அமைப்பு எப்படி இருக்குமோ அதே போல இருக்கும் பாருங்க. காணும் இடமெல்லாம் பல அழகிய காட்சிகளை கொண்டது இந்த கிருஷ்ணகிரி மலைக்கோட்டைங்க.
அடுத்ததா இஸ்லாமியர்கள் இன்று வரை தன் வழிபாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற புனித ஸ்தலத்தை நம்ம இப்ப பார்க்க போறோங்க. ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவர்களுடைய ஆட்சியின் கீழும் இந்த கோட்டை இருந்திருக்குது அப்படின்றதுக்கு இங்க இருக்கிற இந்த புனித ஸ்தலமே சாட்சி. இந்த தர்காவை ஹாலியா ஃபாகத் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இந்த தர்காவில் ஊதுபத்தி ஏற்றி வழிபடுற முறை இருக்குதுங்க. இந்த ஊதுபத்தியினோட ஸ்மெல்லு அந்த ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி போர்ட் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா நான் மேலே ஏறி கீழே இறங்கி பாதி கிருஷ்ணகிரியை தாண்டுற வரலையுமே எனக்கு இந்த ஊதுபத்தியினோட ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்ததுங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது இந்த கோட்டையினுடைய மதில் சுவருங்க. அதாவது பா அந்த கோட்டைக்கு பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய மதில் சுவரை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோங்க. இதுவுமே வழக்கம் போல் எல்லா கோட்டைகள்லையுமே நம்ம பார்த்தது தான். அங்கே இருக்கிற பாறைகளையே வெட்டி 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 எடுத்து வச்சு கட்டப்பட்ட ஒரு அமைப்பு தாங்க இங்கேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரடுக்கு, அதாவது இரண்டு முன்னாடி ஒரு செவுரு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி அதுக்கப்புறம் ஒரு செவுரு இருக்கும். அந்த மாதிரி ஈரடுக்கு பாதுகாப்புகளை உடைய ஒரு கோட்டைங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல சங்ககிரி கோட்டை, நாமக்கல் கோட்டை இதெல்லாமே போட்டிருப்பேங்க. அதனுடைய பாதுகாப்பு சுவர்லையும் ஒரு அமைப்பு இருந்திருக்கும், அதையும் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே அமைப்பு தான் இதுலையும் இருக்குதுங்க. மேலே இருக்கிற வீரர்கள் அந்த கேப் வழியாவே கீழே வர எதிரிகளை பார்க்கறதுக்காகவும் அவங்கள துப்பாக்கி வச்சோ இல்லை வில் அம்பு வச்சு அவங்கள வந்துட்டு கொல்றதுக்காகவும் இல்லை அவங்கள தாக்கிறதுக்காகவும் இந்த அமைப்பு வந்து செவுத்துல இருக்குதுங்க. இந்த அமைப்பானது கண்காணிப்பு கோபுரமா அந்த காலத்துல பயன்பட்டு இருக்குதுங்க. இப்ப அங்கிருந்து ஒரு சில மக்கள் நம்மளை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த இடத்துல இருந்து இன்னொரு கொஞ்ச தூரம் கீழே இறங்கி நம்ம போனோம் அப்படின்னா இந்த கோட்டையினுடைய பாதுகாப்புல மிக முக்கியமான ஒரு அம்சமா வந்துட்டு ஒரு பெரிய குகை இருந்திருக்குதுங்க. அது எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்றதையும் அது எதிரிகளை எவ்வாறு குழம்ப செய்யுது அப்படின்றதையும் நம்ம அந்த குகைக்குள்ள போயிட்டு பேசலாங்க. ஒரு மூன்று அடி உயரம் மட்டுமே இருக்குங்க இதுக்குள்ள போற அந்த என்ட்ரன்ஸ் ஆனது. உள்ள போனோம் அப்படின்னா சுத்தமா வந்துட்டு வெளிச்சமே கிடையாதுங்க. ஒரு பெரிய பாறை, அந்த பாறைக்கடியில இது வந்து நேச்சுரலா அமைஞ்ச ஒரு குகை. முன்னாடி இந்த என்ட்ரன்ஸை மட்டும் பிற்காலத்துல வந்தவங்க வந்துட்டு கற்களை வச்சு அதை கட்டியிருக்கிறாங்க. உள்ள போனோம் அப்படின்னா கையில கம்பல்சரி மொபைல் வெளிச்சமோ இல்லை வந்துட்டு ஒரு டார்ச் லைட்டினோட வெளிச்சமோ கண்டிப்பா நமக்கு தேவைப்படுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குகை ஃபுல்லாவே ஒரு நாலு அடி இல்லை ஒரு நாலரை அடி மட்டும்தான் ஹைட் இருக்குங்க. உள்ள நம்ம போனோம் அப்படின்னா குனிஞ்சிக்கிட்டே போற மாதிரி தான் இருக்கும். இது இருட்டா இருக்கிறதுனால எந்த வழியிலிருந்து எதிரிகள் வந்தாலும் சைடில் மறைஞ்சிருந்து அந்த எதிரிகளை தாக்குறதுக்கு இந்த குகை வந்து ரொம்பவுமே பயன்பட்டுருக்குதுங்க. அடுத்ததான் நாம போக போற குகை வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த குகையோடவும் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. இந்த குகையானது ஒரு ஆள் வந்துட்டு உள்ள நல்லா தாராளமா போயிட்டு வரலாம் அப்படின்ற அளவுக்கு தான் பெருசா இருக்கும். இதுக்குள்ள மிகப்பெரிய குளமே இருக்குதுங்க. ஸோ இந்த குளத்தை எல்லாமே நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த குகையினோட அமைப்பை நம்ம பார்க்கும்போது போர்க்காலங்களில் போர் வீரர்கள் மறைந்திருந்து எதிரிகளை தாக்கவும் மிக எளிமையான முறையில் எதிரிகளை குழம்பச் செய்யவும் இது இருந்ததா வந்துட்டு நமக்கு தெளிவா தெரியுதுங்க. இந்த குகையின் அமைப்பானது மிகவும் இருள் படிந்தும் பார்ப்போரை எளிதில் பயமுறுத்தும் வகையிலும் அமைந்திருந்தது.
இந்த குகைக்குள் சென்று வரவும் இந்த கோட்டையை பத்தி விரிவான எக்ஸ்ப்ளோரிங்க்கும் எனக்கு மிகவுமே உதவியா இருந்தது நம் முன் செல்லும் நண்பர்கள். இந்த நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த குகைக்குள்ள ஒரு பெரிய குளம் இருக்குதுங்க. இந்த குளத்துல தண்ணி எப்பவுமே வடியாத, அதாவது வற்றாத நீர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குகையானது ரொம்ப பெருசாகவும் ரொம்ப நீளமாகவும், அதாவது ரொம்ப தூரம் போகக்கூடிய அளவுக்கும் இருந்ததுங்க. இந்த குகைக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னா, மைசூருக்கு இந்த குகை வழியா போனோம் அப்படின்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்கும். அந்த சுரங்கப்பாதை வழியா போனோம்னா மைசூருக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. நாளடைவில் அந்த மைசூருக்கு போகக்கூடிய அந்த சுரங்கப்பாதையானது அடைக்கப்பட்டு விட்டதாகவும், அந்த சுரங்கப்பாதையின் கதவு இந்த குகைக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஸோ அந்த கதவு எங்க இருக்குது அப்படின்றத பாக்குறதுக்காக நாங்களும் அந்த கையில இருந்த ஒரு சின்ன டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு இந்த குகைக்குள்ள ரொம்ப தூரம் போய் பார்த்தோம். ஆனா ஒரு லெவலுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு இனம் தெரியாத பயம் வந்துருச்சுங்க. ஸோ அதனால நாங்க ரிட்டர்ன் வந்துட்டோம். இந்த டார்ச் லைட்டினுடைய வெளிச்சத்தை தாண்டியும் ரொம்ப தூரத்துக்கு இந்த குகையானது பெருசா இருந்ததுங்க.
சுல்தானோட வீடா? ஓஹோ, எனக்கு வந்து ஊர் வந்து ஈரோடு. ஈரோடு தெரியுமா?
இப்ப நம்ம பார்க்குற இந்த அமைப்பு அக்கால மக்கள் பொழுதுபோக்கிற்காக நேரம் கழித்த ஒரு இடமாக நமக்கு தெரியுதுங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இங்கிருந்த மக்கள் தன்னுடைய அன்றாட தேவைக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ அதுக்காக ஒரு குளம் வெட்டி மேலேயே வந்துட்டு தண்ணீரை சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரலையும் கிரானைட், அதாவது கல்குவாரிகள் அப்படின்றது ரொம்பவுமே அதிகம். அதில் ஒரு யூனிட் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த கோட்டையில பல கட்டடங்கள் காணப்படுதுங்க. ஆனா இது இதுதான், இது இதுக்காக தான் பயன்பட்டிருக்கும், இது வந்து குதிரை லாயமாக தான் இருந்திருக்கும் அப்படின்றத சொல்ல முடியாத அளவுக்கு சிதலமடைந்து காணப்படுதுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோட்டையினுடைய குருகுலம், அதாவது பள்ளிக்கூடமா இருந்திருக்குது அப்படின்றத உள்ளூர் மக்கள் மூலியமா நமக்கு தெரிய வருதுங்க. அடுத்ததா நாம இந்த மகா தீபம் ஏற்றும் இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோங்க.
இந்த இடத்துக்கு மேலதான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில தீபம் எவ்வாறு ஏற்றுகிறார்களோ அதே மாதிரி இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இந்த கோட்டையினுடைய வரலாறை இப்ப பாத்திரலாங்க. இந்த கோட்டை விஜயநகர பேரரசின் கீழ் கட்டப்பட்டதா சொல்லப்படுதுங்க. எந்த ஆண்டு யாரால் கட்டப்பட்டது அப்படின்ற சுவடு இப்போ வரலையும் நமக்கு கிடைக்கலைங்க. இந்த கிருஷ்ணகிரி கோட்டை உட்பட புழுமலை, ராயக்கோட்டை என பன்னிரண்டு கோட்டைகள் உருவாக்கப்படுதுங்க. இந்த பன்னிரண்டு கோட்டைகளை உள்ளடக்கியது பாராமகால் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. விஜயநகர பேரரசின் முக்கிய தலைவராக முதலாம் ஜெகதேவராயர் தனது முன்மாதிரியான வீரத்திற்கு பெயர் போனவருங்க. இவர் எந்த அளவிற்கு வீரமிக்கவர் அப்படின்னு பார்த்தோம்னா, பீஜப்பூர் இராணுவத்தின் படைகளை எதிர்கொண்டு தோற்கடித்ததில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாருங்க. இதனாலேயே சந்திரகிரியில் இருந்த விஜயநகர பேரரசின் பிரதிநிதியான இரண்டாம் ரங்கராயர் அவருடைய கவனத்தை வந்து இவர் ஈர்க்கிறாரு. இந்த ஜெகதேவராயனுடைய வீரத்தை பார்த்த இரண்டாம் ரங்கராயர் இந்த பாராமகால் பிரதேசத்தை வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனோட ஆட்சி பொறுப்பை கொடுக்குறாருங்க. ஜெகதேவராயனுடைய ஆட்சியின் கீழ் இந்த பாராமகாலானது, இந்த கிருஷ்ணகிரி கோட்டையானது மிக பலமிக்க ஒரு அரசா மாறி போகுதுங்க. மற்ற பாராமகால்களை பாதுகாப்பதில் இந்த கிருஷ்ணகிரி மலையானது மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ எந்த பாராமகாலை போய் எதிரி படையினர் போர் புரியணும்னாலும் இந்த கிருஷ்ணகிரி மலை கோட்டையை தாண்டியே போகணுங்க. அதனாலேயே பேச்சு வழக்கில் இது தமிழகத்தின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சுங்க. விஜயநகர பேரரசிடமிருந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதுகளில் வலிமை மிக்க மராட்டிய தலைவரான சிவாஜி, அதாவது சத்ரபதி சிவாஜி அவரோட கைக்கும் இந்த கிருஷ்ணகிரி கோட்டை போகுதுங்க. சத்ரபதி சிவாஜியை தொடர்ந்து மைசூர் மன்னரான ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டிலையும் இந்த கோட்டையானது சில காலம் இருக்குதுங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த போரின் போது ஹைதர் அலி ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்பட்டு இந்த கிருஷ்ணகிரி கோட்டையானது ஆங்கிலேயர்களின் வசம் போகுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹைதர் அலி இந்த கோட்டையின் கட்டுப்பாட்டை மறுபடியும் பெற்றுக்கொள்கிறார். ஹைதர் அலியை தொடர்ந்து அவருடைய மகனான திப்பு சுல்தான் இந்த கிருஷ்ணகிரி கோட்டையை ஆட்சி புரிஞ்சு வராருங்க. அந்த டைம்ல கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையின் மீது போர் புரிந்து திப்பு சுல்தானை தோற்கடித்து ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த கிருஷ்ணகிரி கோட்டை வருதுங்க.
இந்த கிருஷ்ணகிரி கோட்டையானது ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்த பிறகு கேப்டன் அலெக்சாண்டர் ரீட் அப்படின்றவர் தான் இந்த பிராந்தியத்தினுடைய முதல் மாவட்ட ஆட்சியராக வந்துட்டு நியமிக்கப்படுறாருங்க. ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இந்த கிருஷ்ணகிரி கோட்டையானது அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆயுத கிடங்காகவே வந்து பயன்படுத்தி வராங்க. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் நடைபெற்ற சிப்பாய் கழகத்தினை தொடர்ந்து இந்த கிருஷ்ணகிரி கோட்டையானது பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய ஆட்சியை நிலைநிறுத்தும் வகையிலேயே வந்துட்டு அமைக்கப்பட்டதுங்க. சிப்பாய் கழகத்திற்கு பிறகு எதிரிகளின் அச்சுறுத்தல்கள் இல்லாமல் போனதால் கோட்டை படிப்படியாக அதன் இராணுவ முக்கியத்துவத்தை இழந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் பயன்படுத்தப்படாமல் போனது. இறுதியாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு கிருஷ்ணகிரி கோட்டை இந்திய அரசாங்கத்தின் அதிகார வரம்பிற்குள் வந்தது.
ஓகே மக்களே, இப்போ பார்த்த கிருஷ்ணகிரி இந்த மலையில இருந்த போர்ட்டை வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் இதன் மூலியமா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே மக்களே, இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோகள் அடுத்தடுத்து உங்களோட மொபைலை தேடி வரணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த ஒரு நல்ல கோட்டையில உங்களை சந்திக்கிறேன்.